நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அப்பாயின்மெண்ட்ஸ் அதிகமாக பார்க்குற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் தான். அப்போ திருமண பொருத்தம் பார்க்குறச்ச என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேடம் நாங்களே திருமண பொருத்தம் பார்த்துட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது மேடம், அதை உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. கட்டாயமாக அந்த தவறை தயவு செய்து நீங்கள் பார்க்காதீங்க. இங்கே திருமண பொருத்தம் அப்படிங்கிறது 10 பொருத்தங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். ஆனால் கட்ட பொருத்தம்னு ஒன்று இருக்கும். அது நீங்கள் தெரியாமல் இந்த பொருத்தத்தை மட்டும் வச்சுண்டு நிறைய லைஃப் போராட்டத்தை சந்திக்கிறதுக்கு அதுவும் ஒரே காரணம். தயவு செய்து அந்த வேலையை செய்யாதீங்க. அப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 பொருத்தங்கள் வந்து பார்க்க தான் உங்களுக்கு தெரியும். அதில் என்ன விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது கட்டாயமாக தெரியாமல் செய்யக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நிறைய வீடியோக்களில் திருமண பொருத்தங்களை எப்படி பார்க்கணும், திருமண முகூர்த்தங்களை எப்படி அமைக்கணும்னு நான் நிறைய விஷயங்களை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருக்கேன். அப்போ இந்த பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 பொருத்தங்கள் என்னென்ன வர்றது? தின பொருத்தம். அப்போ தின பொருத்தம் இல்லைன்னா என்ன மேடம், நாங்கள் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. முக்கியமான பொருத்தம் யோனி பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தம் மட்டும் இருந்துட்டா போதும், நாங்கள் பண்ணிட்டோம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பு இல்லை, அது ஒரு விஷயம் சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் கட்டாயமாக நாளைக்கு ஒரு திருமணமாகி ஒரு 10 வருடம் கழித்து கூட ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து நிற்குது அப்படின்னா அன்னைக்கு இந்த தினப்பொருத்தம் ஒரு விஷயத்த சொல்லும். அப்போ தினப்பொருத்தம் அப்படின்னு வந்து பார்க்குறச்ச எல்லாமே பெண்ணின் நட்சத்திரத்துக்கு தான் பார்க்கணும். அப்போ ஒரு பெண்ணோட நட்சத்திரத்திலிருந்து 3வது நட்சத்திரம் அது விபத்து தாரையாக செயல்படுமா? அப்போ 3வது நட்சத்திரத்தை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுங்கோ. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 5வது நட்சத்திரம். 5வது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா காரியநாசம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ 5வது நட்சத்திரத்தை கட்டாயமாக இணைக்காதீங்க. 7வது நட்சத்திரம் வதை நட்சத்திரம். அப்போ ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு 7வது நட்சத்திரம் வதை நட்சத்திரமா மக நட்சத்திரம் வந்துடும். இந்த வதையை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் பேசினாலும் அதனுடைய ப்ராப்ளத்தை நம்மளால சமாளிக்கவே முடியாது. இந்த வத நட்சத்திரத்தில் நீங்கள் வேணால் பாருங்க, ஒன்றுமே இல்லை, நீங்களே ஆலோசனை பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுடைய வதை நட்சத்திரம் 7வது நட்சத்திரமும் 22வது நட்சத்திரம் தான் வதை. அப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு 7வது நட்சத்திரமான மக நட்சத்திரமும் மக நட்சத்திரத்துல நீங்கள் எண்ணிண்டே வந்தீங்க அப்படின்னா 22வது நட்சத்திரம் ரோகிணியாக வந்துடும். அப்போ இந்த 7 22 அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வதை ப்ளஸ் வைநாசிகம். அப்போ இந்த வதை வைநாசிகள்லாம் பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு திருமண பொருத்தங்கள் இதெல்லாம் இல்லாட்டி என்ன மேடம் அப்படின்னு சொல்லி போயிட்டெல்லாம் நாளைக்கு வருகின்ற ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி சமாளிப்பீல்?
அப்போ எல்லா விஷயங்களை விட ரொம்ப முக்கியமான முதன்மையான விஷயம் என்ன? திருமணம் தான். கட்டாயமாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன மேடம் திருமண பொருத்தங்கிறது ஒரு பெரிய விஷயமா, இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ பீஸ் கேட்குறேலே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறா. கட்டாயமாக எல்லா ப்ராசஸை விட திருமண பொருத்தம் தான் கரெக்டாக சொல்லணும். கரெக்டான மெஷர்மெண்ட்டை நம்ம பலன் சொன்னால் மட்டும்தான் அது எதிர்காலத்தில் நிலச்சி நிற்கும். நீங்கள் நம்ம ஹாரோஸ்கோப்பி பார்க்குறோம், மேடம் உங்ககிட்ட தான் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது மேடம், நீங்கள் சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க, கண்டிப்பாக அது ஒரு லேட்டான திருமணமாக இருந்துட்டு தான் இருந்தது, நிறைய ஜாதகங்களை காமிச்சோம், நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, கடைசியில் இந்த ஒரு ஜாதகத்தை கொடுத்து இல்லை திருமணம் பண்ணோம், இன்னைக்கு வரைக்கும் நன்னா இருக்கா அப்படின்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லை, ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் பெயர் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பெயர் வைக்கக்கூடிய நட்சத்திரங்கள், பெயர் என்னைக்கு வைக்கணும், எந்த மாதிரி பெயர்களை இணைக்கணும், அந்த விஷயங்களும் கட்டாயமாக செய்யணும். ஜோதிட சாஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களிலும் நம்ம வெற்றி பெறுவதற்குண்டான அத்துணை விஷயங்களையும் நமக்கு இறைவன் கொடுத்துருக்கார். அப்போ அதெல்லாம் நம்ம செய்யணும்ல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தின பொருத்தம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுடைய பெண்ணின் நட்சத்திரத்துக்கு 3, 5, 7 நட்சத்திரங்களை கட்டாயமாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது 7வது நட்சத்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வதை வைநாசிகம் ரொம்ப அட்ராக்ஷனை கொடுக்கும். கண்டிப்பாக அவங்கள பார்த்தா தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட எவ்வளோ குற்றம் இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், நிறைய மெத்த படித்தவர்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ நிறைய ஐடியில் இருக்கா, நிறைய சம்பாதிக்கிறா, மாதம் 2 லட்சம் கூட சம்பாதிக்கிறா, மேடம் என் கூட ஒர்க் பண்ணுறாரு, அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்தா இந்த வதை வைநாசிக செம்ம அட்ராக்ஷனை கொடுக்கும், ரொம்ப பிடிக்கும், அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னைக்கு திருமணம் தாம்பத்தியம் அப்படின்னு ஒரு மாங்கல்யம் அப்படின்னு ஒரு விஷயம், கழுத்தில் மாங்கல்யம் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்குறச்ச அன்னைக்கு தான் அங்கே ஒரு ட்விஸ்டே உட்காந்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஓகேங்களா? ஏன் இதெல்லாம் சொல்கிறா? அப்போ நடந்ததுக்கப்புறம் தான் அதை நீங்கள் சிந்திப்பேன் அப்படின்னா உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது. ஓகேங்களா? அப்போ ஜோதிடத்தில் நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்காம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுண்டு நீங்கள் போய் ஒரு ஜாதகத்தை அமைக்கிறச்ச கண்டிப்பாக அது எதிர்காலத்தில் ஒரு போராட்டத்தை சந்திக்கும். நிறைய டிவோர்ஸ் ஜாதகங்கள்லாம் பார்க்குறச்ச இந்த வதை வைநாசிகம் கண்டிப்பாக அதில் போய் சிக்கிறது. எல்லாம் வதை அப்படின்னா என்ன? வதைப்பார். மேடம் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப லவ் அஃபெக்ஷனாக இருந்தார் மேடம், நீ இல்லாமல் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னார் மேடம். ஆனால் இப்போ என்னன்றாருன்னா நீ எனக்கு வேண்டவே வேணான்னுலாம் சொல்கிறாரு மேடம். நிறைய வதை அப்படின்னா கொல்றதுன்னு அர்த்தம், வதைக்கிறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ அந்த வைநாசிகம் அப்படின்னா அப்படி வதைக்கல ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கை வைக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக திருமணத்துக்கு அப்புறம் எதிர்பாராத விதமாக ஒரு நோய் வந்துடும். வைநாசிகம் அப்படின்னா நோயை குறிக்கக்கூடிய நட்சத்திரம்.
அப்போ நான் ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 வகையான கோவில்கள் கொடுப்பேன். அதில் ஒன்று தான் வைநாசிகம். வைநாசிகம் அப்படிங்கிறது நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம். ஒன்றுமே இல்லை, 22வது நட்சத்திரத்திலிருந்து திருமணத்தை ஒரு கையில் நம்ம வச்சுட்டோம். இன்னைக்கு திருமண பொருத்தத்தை பற்றி பேசுகிறோம். உங்களுக்கு வந்து ஒரு தசாபுக்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரோகிணி நட்சத்திரத்தை தான் சொல்கிறோம். அப்போ அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்குறச்ச பூரட்டாதி நட்சத்திரமா வந்துடும். அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து வைநாசிக நட்சத்திரமா வரும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து ஒரு கிரக தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எதிர்பாராத விதமா இதுவரைக்கும் இல்லாத ஒரு நோய் இவா ஹாரோஸ்கோப்பில் வந்துடும். அப்போ கவனமா இருக்கணும். வதையிலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் சரி, வைநாசிகத்திலேருந்து ஒரு திசை நடத்தினாலும் சரி, அப்போதான் நமக்கு வதைப்படுறதும் நோய்படுறதும் கஷ்ட காலங்கள் அனுபவிக்கிறதும் இதெல்லாம் நடக்கும். திருமணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப நல்லா இருந்தேன் மேடம், திருமணத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் மேடம் அப்படின்னு சொல்லுவா. யாரால? லைஃப் பார்ட்னரால. ஆணும் சொல்றா பெண்ணும் சொல்றா. அப்போ எதுக்காக இந்த திருமண பொருத்தத்துக்கு நம்ம இவ்வளோ தூரம் சொல்றோம் அப்படின்னா, இந்த 3, 5, 7 நட்சத்திரங்களை கட்டாயமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மணமகன் மணமகள் கிடைப்பாங்க. அப்ப தினப்பொருத்தம் அப்படிங்கிறது உயிர் சார்ந்த விஷயங்கள். திருமணம் பண்றதே காலத்துக்கும் அவளோட நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பயணம் பண்றதுக்கு உண்டான விஷயங்கள். அப்ப தினப்பொருத்தத்துல நமக்கு 2வது நட்சத்திரம் சம்பத்து தாரை அப்படின்னு சொல்றாரு. அப்ப 2வது நட்சத்திரம் சம்பத்து தாரைனா என்ன? பொருளாதாரம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப கண்டிப்பா அள்ளி கொடுக்கும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ரோகிணி நட்சத்திரம் 2வது நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். அப்ப மிருகசீரிஷ நட்சத்திரத்திலேயே ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னாலும் சரி, அப்ப அந்த அவங்களுக்கு இப்ப நடக்கிற தசை 2வது தசை சபா தசை. அப்ப அந்த தசை நடக்கும்போது கண்டிப்பா பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. அப்ப சம்பத்து தாரையிலிருந்து ஒரு கிரகம் இருந்து அந்த நட்சத்திரம் கொடுத்தாலும் சரி, அல்ல அந்த நட்சத்திரத்தோட தசை நடந்தாலும் சரி, நமக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுக்கும். எதுல கொடுக்கும்? பொருளா கொடுக்கும். அப்ப ரோகிணி நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். அப்ப எனக்கு வரக்கூடிய கணவர் வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிஷத்துல வந்துட்டாரு மேடம், ரொம்ப யோகம்னு சொல்லிட்டாரு, நாங்க திருமணம் பண்ணலாமான்னு சொல்லி ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஒருத்தர் பண்ணிட்டாங்க. அப்போ ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறவாளுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணணும்? 2வது நட்சத்திரம் சம்பத்து தாரை தான், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறது, நிறைய பொருளாதாரம், நீங்க நிறைய சம்பாதிக்க போறீங்க, இளம் வயசுல அதிகமா சம்பாதிக்க போறீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ பொருளா கொடுக்கும், உயிரா என்ன கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 2வது நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் ரஜ்ஜு பொறுத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிரசு ரஜ்ஜுவா வரும். ரோகிணி நட்சத்திரத்தோட ரஜ்ஜு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ரஜ்ஜு. அப்ப கழுத்தும் தலையும் எங்க இருக்கிறது?
இது கழுத்து, இது தலை. அப்போ ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறதா? இப்போ நிறைய பேர்த்த பார்க்குறேன், அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கும் திருமணம் பண்ணுறவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே ஒரு போராட்டத்தை சந்திக்கிறா. அப்போ தசாபுக்தி அந்த காலங்களில் அதற்குண்டான போராட்டங்களை கட்டாயமாக கொடுத்துரும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்களே ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு புக்ஸ் வாங்கி நீங்களே திருமணம் பண்ணி வச்சுண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் நாங்கள் அப்படி நினச்சோம் இப்படி நினச்சோம், கடைசியில் ஒரு பெரிய போராட்டம் வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் பார்க்குறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயமாக 10 பொருத்தங்கள்ல இன்றைக்கி நாம் சொல்லியிருக்கிறது ஒரே ஒரு தினப்பொருத்தத்தை மட்டும்தான் பேசியிருக்கோம். எப்படி தினப்பொருத்தம் அமைக்கணும், என்ன மாதிரி நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இன்னும் 9 பொருத்தங்கள் இருக்கிறது. இன்னைக்கு தினத்தை மட்டும்தான் பேசியிருக்கோம். ஒவ்வொரு பொருத்தங்களாக நம்ம சொல்லுவோம். அப்போ திருமணம் பண்ணும்போது தின சம்பந்தப்பட்ட பொருத்தங்களை பாருங்க. நிறைய பேர்த்துக்கு திருமண பிரச்சனையா இருக்கா, நீங்களே உங்கள் ஹாரோஸ்கோப்பி எடுத்து அனலைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக அங்கே அந்த தினப்பொருத்தம் இல்லாமல் நீங்கள் திருமணம் பண்ணியிருப்பீங்க. அப்படி திருமண பொருத்தத்தில் பண்ணுறச்ச பெரிய போராட்டங்களை சந்திப்பில். அப்போ அந்த மாதிரி நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் திருமணம் பண்ணும்போது மிகப்பெரிய திருமணம் ஒரு சொர்க்கமாக இருக்கும். ஏன்னா திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. உங்களுடைய அத்துணை கால்களே நான் தான் அட்டன் பண்ணுவேன். அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மேடம் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி ஒரு வாட்டி கால் பண்ணுறா, அதுக்கப்புறம் பணம் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு வாட்டி கால் பண்ணுறா. தயவுசெய்து அப்படி வேண்டாம். உங்களுக்கு என்னோடய அப்பாயின்மெண்ட்ஸ் வேணுமா, என்னுடைய வாட்ஸ்அப்பில் போயிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைமு, நீங்கள் எந்த ஊரில் பிறந்தேல் அப்படிங்கிற அந்த பிளேசஸை மென்ஷன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுருங்கோ. என்னுடைய அப்பாயின்மெண்ட் செட்டில்ஸ் எல்லாம் முடிஞ்சோடனே நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுவேன். ஓகேங்களா? ஒன்றும் நீங்கள் இது பண்ண வேண்டாம். கால் பண்ணி அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்படாக இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு கால் பண்ணுவேன். Thank you so much. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.